நடைபாதையில் வைக்கப்பட்ட பேனர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு annamalai டிஷர்ட், பாஜக மாநாட்டிற்கு வந்த மகளிர் சுய உதவி குழுக்கள். எதனால இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. மீண்டும் ஒரு முறை பிரதமர் மோடி அப்படிங்கிற முழக்கத்தோட சென்னை நந்தனம் YMCA பாஜகவின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நடந்தது. பிரதமர் narendra modi சுமார் 1 மணி நேரம் பேசினாரு. அந்த மாநாடு எப்படி இருந்தது, அங்க வந்திருந்த தொண்டர்கள் எல்லாம் எவ்வளவு உற்சாகமா இருந்தாங்க, அந்த கூட்டம் நடத்தப்படுவதற்கு எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது அப்படின்னு பாக்குறதுக்காக நம்ம நேரடியாகவே போயிருந்தோம். சென்னை அண்ணா சாலையில சாலையின் இருபுறமும் பிரதமர் மோடியை வரவேற்பதற்காக பிரம்மாண்டமான முறையில பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. பேனர் வச்சது பாஜக காரங்களா இல்ல ஏசி சண்முகமா அப்படின்னு சந்தேகம் வரக்கூடிய அளவுக்கு பாஜகவினருக்கு கொஞ்சமும் சளைக்காமல் ஏகப்பட்ட பேனர்களை வரிசையா வச்சிருந்தாங்க puthiya thamizhagam கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள். அதுல பெரும்பாலும் அவங்க வச்சிருந்த எல்லா பேனர்லையும் ஒரு 10 பேரோட போட்டோ தான் காமனா இருந்தது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஹைலைட்டு. பேனர் வச்சிருந்ததெல்லாம் வழக்கமா எல்லா மாநாட்டிலையும் வைக்கிற மாதிரி தான் அப்படின்னாலும் அதே மாதிரி எல்லா அரசியல் கட்சிகளும் பண்ற தப்ப பாஜகவும் பண்ணியிருந்தது. நடைபாதையை ஆக்கிரமிச்சு ஒரு சில இடங்கள்ல பேனர்களை வச்சிருந்தாங்க. அதை நீங்க காட்சிகளாகவே பார்க்க முடியும். இது ஒரு பக்கம் அப்படின்னா, மாணவர்கள் நிறைய பேர் கூட்டத்தை காமிக்கிறதுக்காக, கூட்டம் சேர்க்கறதுக்காக அங்க வரவழைக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட தனியார் கல்லூரியில் இருந்து நிறைய மாணவர்கள் அங்க வந்திருந்தாங்க. அவங்க எந்தெந்த இடத்துல இருந்து வந்திருந்தாங்க, அந்த காலேஜ் பேர் என்ன அப்படிங்கிற வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது. வந்திருந்த எல்லாருக்குமே அவங்க வரும்போதே annamalai படம் பொறித்த டிஷர்ட்டுகள் வழங்கப்பட்டு அவங்க எல்லாருமே கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்கு அவங்களுடைய பொறுப்பாளர்கள் மூலமா அழைத்து செல்லப்பட்டார்கள். இதையெல்லாம் விட ஹைலைட் என்ன அப்படின்னா, கூட்டம் தொடங்கினதுக்கு அப்புறமாவும் மகளிர் சுய உதவி குழுக்கள்ல இருந்து வந்திருந்த நிறைய பேர் உள்ள போய் உட்கார்றதுக்கு விருப்பம் இல்லாமல் அந்த YMCA திடலுக்கு வெளியிலேயே உட்கார்ந்துருந்தாங்க. பொதுவாகவே மகளிர் சுய உதவி குழுக்களுக்குன்னு ஒரு யூனிஃபார்ம் இருக்கும், ஒரே மாதிரியான கலர்ல சாரி கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரியா நிறைய பேர் அங்க வந்திருந்ததை பார்க்க முடிந்தது. அந்த காட்சிகளையும் நீங்க பார்க்கலாம். இப்படி வழக்கமா தமிழ்நாட்டுல அரசியல் கட்சிகள் பண்றது தானே இது, கூட்டம்னா சும்மா வந்துருமா, அவங்களை கூட்டு வர தேவையில்லையா, அவங்களுக்கு ஏதாவது கொடுக்க தேவையில்லையா அப்படின்னு சொல்லி பொதுவாக வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இன்னைக்கு நடந்த பாஜகவினுடைய மாநாட்டிலையும் கண்கூடாக பார்க்க முடிந்தது. இதையெல்லாம் தாண்டி பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் நிறைய பேர் வந்திருந்ததும் பார்க்க முடிஞ்சது. சொல்லப்போனா சென்னையை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் பாஜகவை சேர்ந்த தொண்டர்கள் வேன்ல கிளம்பி வந்திருந்தாங்க. உள்ள போகும்போது ஒரு சில இடங்கள்ல அவங்களுக்கு டிஷர்ட் கொடுக்கப்பட்டது, காவி துண்டு கொடுத்தாங்க, தலையில போடுறதுக்கு காவி நிறத்தில் தொப்பியும் கொடுக்கப்பட்டது. அதையெல்லாம் அடிச்சு பிடிச்சி வாங்கினாங்க. சொல்ல போனா தொண்டர்கள் எல்லாரும் வரும்போதே காவி துண்டோட வந்திருந்தாங்க. ஆனால் யார் யாரெல்லாம் கூட்டம் காமிக்கிறதுக்காக அழைத்து வரப்பட்டார்களோ அவங்க எல்லாருமே வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி டிஷர்ட் வாங்கினதையும் அங்க இலவசமா கொடுக்கப்பட்ட பொருட்களை வாங்கினதையும் பார்க்க முடிஞ்சது. அதோடு நிறுத்தாம உள்ள வரக்கூடிய தொண்டர்கள் எந்த காரணத்தை கொண்டும் பசியோடு இருக்கக்கூடாதல்லவா, அதனால அங்க வந்தவங்களுக்கு பிஸ்கெட்டு கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட ஒரு சிலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் வழக்கம் போல ஃப்ரீயா கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால அதை அடிச்சு பிடிச்சி வாங்கணும்னு சொல்லி அங்கேயும் ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டதை பார்க்க முடிஞ்சது. அதையெல்லாம் தாண்டி அங்க வந்திருந்த தொண்டர்கள் எல்லாம் உள்ள போகும்போது காவல்துறையினர் அவங்கள தரோவா செக் பண்ணி அனுப்பிட்டு இருந்தாங்க. ஆசை ஆசையா வாங்கின கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட உள்ள அலோவ் பண்ண முடியாதுங்க, வாட்டர் கேன்லாம் வெளில வச்சுட்டு வாங்கன்னு சொல்லி வாட்டர் பாட்டில், ஜூஸ் இது எல்லாத்தையும் வெளியில வச்சுட்டு போயிட்டாங்க. இது ஒரு வழக்கமான புரோட்டோகால் தான். பிரதமர் மாதிரியான ஹை ப்ரொஃபைல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காக வாட்டர் பாட்டில் இந்த மாதிரியான விஷயங்களை உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. தொண்டர்கள் கொண்டு வந்த பைகள் கூட வாங்கி வெளியில வைக்கப்பட்டது. அந்த காட்சிகளையும் நீங்க பார்க்க முடியும். இப்படியாக ஒரு பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தை பாஜக இங்க நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தது. அதில் ஆங்காங்கே இது போன்ற குறைகளும் இருந்தது. பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் அங்க பேசும்போது அதையுமே சொன்னாங்க, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம்ல, இதெல்லாம் அவாய்ட் பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி பாஜக தொண்டர்களே அதை சொல்லியிருந்தாங்க. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது மதியம் 2 மணிலிருந்தே அவ்வளோ வெயிலையும் நிறைய பாஜக தொண்டர்கள் அங்க வந்திருந்தாங்க. அதையெல்லாம் தாண்டி இந்த விஷயங்கள் அங்கிருந்தவர்களை கொஞ்சம் முகம் சுளிக்க வச்சுது அப்படின்னு தான் சொல்லணும்.